மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் டென்த்து டுவெல்த்துக்கான பப்ளிக் எக்ஸாமினேஷன் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான டைம் டேபிள் வெளியீடு சற்றுமுன்பு தமிழக அரசு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்வியாண்டில் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டென்த்து டுவெல்த்துக்கு பொதுத் தேர்வு தேர்வு கால அட்டவணை வெளியீடு குறித்து தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் தேர்வுத்துறை அதிகாரி சசிகலா அம்மையாரோட வந்து பார்த்தோன்னா ஆலோசனை பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலாம் தேதி டென்த்து டுவெல்த்துக்கான பப்ளிக் எக்ஸாம் டைம் டேபிள் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு வெளியே இருக்குது. Already eleventh public exam cancel பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் ஆர்டரும் கொடுத்துட்டாங்க. இந்த கல்வியாண்டில் டென்த்து டுவெல்த்துக்கு மட்டும் தான் பப்ளிக் எக்ஸாம்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ தேர்வு கால அட்டவணை பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு குறித்து ஒரு அட்டவணை ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கிடச்சிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் பள்ளி கல்வித்துறை பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியிடப்படும். பள்ளி கல்வித்துறை தகவல். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் ஏப்ரல் மாதங்களில் பொதுத் தேர்வு நடைபெற உள்ளது. பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு ரத்து, அரசாணை ஏற்கனவே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ tenth twelfth public exam பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக மார்ச் ஃபஸ்ட்டு வீக்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணிடுவாங்க. சட்டப்பேரவை தேர்தல் இருக்கிறதுனால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. ஸோ அதன் அடிப்படையில் நமக்கு இப்போ கிடைச்ச பத்திரிகை செய்தியிலையுமே அதே தான். பொதுத் தேர்வு அட்டவணை விரைவில் பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணை தேர்வுத்துறை இயக்குநர் சசிகலா அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்படைச்சிருக்காங்க. பொதுத் தேர்வு அட்டவணை நவம்பர் நாலாம் தேதி வெளியாகும் என்று பள்ளி கல்வி தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா தகவல் கிடச்சிருக்கு. ஸோ பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் தொடர்ந்து உங்கள் உங்கள் ஸ்டடியை வந்து பார்த்துட்டே வாங்க. என்னதான் நமக்கு ரெயின் ஹாலிடே இந்த மாதிரி வந்தாலும் பொதுத் தேர்வுங்கிறது பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சைட் பை சைடு உங்களுக்கு ரெயின் ஹாலிடே கிடைச்சாலும் அது உங்களுக்கு கிடைச்ச கிஃப்டாக நினச்சிக்கிட்டு வீட்டில் உட்காந்து தொடர்ந்து எந்த சப்ஜெக்டில் உங்களுக்கு மார்க் வந்து கம்மியாக இருக்கோ அந்த சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா பாருங்கள், சரிங்களா? ஸோ டைம் டேபிள் விரைவில் வெளியிடாக போகுது. பள்ளி கல்வித்துறையே வந்து பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாமினேஷன் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. இது அஃபிஷியல் நியூஸ் தான். நவம்பர் நாலாம் தேதி கன்ஃபார்ம் ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆ ரிசல்ட் நமக்கு வந்துடும். அதாவது டென்த்துக்கான டைம் டேபிள் ரிலீஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு கண்டிப்பாக பத்து மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணை முடிவு குறித்து நவம்பர் நாலாம் தேதி தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கேற்ற மாதிரி உங்களோட ஷெடியூலை ஷெடியூல் போட்டு பிளானர் போட்டு நல்லா படிங்க. இதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டு. இந்த அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இமீடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணுங்கள். தொடர்ந்து டென்த்து டுவெல்த்துக்கான பப்ளிக் எக்ஸாம் ரிலேட்டடான எல்லா இன்ஃபர்மேஷனும் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா ஆஸ் யூஷுவல் Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோவை இமீடியட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.